ஆண்டவரே வீட்டை கட்டவில்லை எனில் அதை கட்டுவோரின் உழைப்பு வீணாகும். திருப்பாடல் 127 இறைவார்த்தை 1. உன்னதரான ஆண்டவரே, உமது மகத்துவம் மேலானது, செயல்கள் ஈடு இணையற்றது. உமது ஆசீர் எம்மை ஆட்கொள்ளுகிற போது எங்களின் பலவீனங்கள் பலங்களாக மாறுகிறது. எங்களின் தோல்விகள் நிறைந்த வாழ்வு வெற்றியின் வெளிச்சங்களை காண துவங்குகின்றது. காக்கும் தெய்வமே, இந்த விடியல் வேளையிலே உம்மால் படைக்கப்பட்ட யாம் உமது அருள் வேண்டி வருகின்றோம். இன்று சிறப்பாக சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற வாஞ்சையோடு அவ்வேலைகளை துவக்கி அவற்றை உரிய நேரத்தில் முடிக்க முடியாமல் அல்லல் படும் மனிதர்களுக்காக சிறப்பாக உமது அருள் வேண்டி ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, குருவிக்கு கூடு போல ஒவ்வொரு மனிதருக்கும் சொந்த வீடு என்பது ஒரு கனவாகவே இருப்பதை நீர் நன்கு அறிவீர். பல மனிதர்கள் இன்று குடும்பத்தின் நலன், பிள்ளைகளின் எதிர்காலம், சமூகத்திலே ஒரு மரியாதைக்குரிய ஜீவிதம் ஆகியவற்றை கொண்டிருக்க வேண்டும் என செலவினங்களை குறைத்து சிறுக சிறுக சேமித்து பல தியாகங்களை செய்து எப்படியாவது ஒரு சொந்த வீட்டை கட்ட வேண்டும் என ஆர்வத்தோடு ஆரம்பித்தாலும் பெரும் பொருளாதார பிரச்சனைகளாலும் சிக்கல்களாலும் ஆரம்பித்த வீட்டை தொடர்ந்து கட்ட முடியாமல் அரைகுறை நிலையிலேயே கட்டுமான பணியை கிடப்பில் போட்டுவிட்டு தவிப்பதை பாரும். லூக்கா நற்செய்தி அலகு 14 இறைவார்த்தை 30 நீர் கூறிய இம்மனிதன் கட்டத் தொடங்கினான், ஆனால் முடிக்க இயலவில்லை என்று பிறர் பரிகாசம் செய்வார்கள் அல்லவா என்ற வார்த்தைகளை சக மனிதர்கள் இவர்கள் பால் பயன்படுத்தி இவர்களை பரிகாசம் செய்கிற சூழலில் இவர்கள் படும் மனவேதனையை கண்ணோக்கி பாரும். அதிசயம் செய்கிறவரே, இவர்களின் உடைந்த உள்ளங்களை கண்டு இவர்கள் தம் சொந்த வீட்டு கனவை நிறைவேற்ற சாதகமான சூழ்நிலைகளை நீரே ஏற்படுத்தி தாரும். அப்போது அவர்களின் இல்லங்களில் மகிழ்ச்சி பொங்கும். அவர்கள் தொடர்ந்து உம்மை துதித்து போற்றுவார்கள். விண்ணப்பம் கேளும் பரிவுள்ள தந்தையே, ஆமேன்.